அப்போ இதுலேயும் பாருங்கள், தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஸ்டார்ட் பட்டன் ஆன் பண்ணுறேன் பாருங்கள். ஆன் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். இப்போ நான் வந்து ஆன் பண்ணுறேன் பாருங்கள். ஏன்னா கரண்ட்டு பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இண்டிகேட்டர் லைட் எரியும். ஆன் பண்ணிட்டேன். இப்போ ஆன் பண்ணோன்னு பாருங்கள், மெயின் கான்டாக்ட் வந்து பிக்கப் ஆகி உள்ளே போயிடுச்சு. இந்த ப்ளூ கலர் வந்து உள்ளே போயிடுச்சு. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்டார் பிக்கப் ஆகிட்டு டெல்டாவுக்கு மாறிடுச்சு. இப்போ அந்த டைமிங்கில் இப்போ பாருங்கள், இது வந்து ஸ்டாரோடது லாஸ்ட்டு, இது வந்து டெல்டா பிக்கப் ஆகிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், நெக்ஸ்ட் டைம் பாருங்கள், நான் ஆன் பண்ணிவிட்டு உடனே காட்டுறேன். இதை பார்த்துட்டே இருங்க, உங்களுக்கு தெரியும். நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், மூணுமே வந்து கான்டாக்டர்லாம் வந்து பிக்கப் ஆகாமல் தான் இருக்குது. இப்போ எது பிக்கப் ஆகுதுன்னு பாருங்கள். இப்போ நான் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணிட்டேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள். ஓகே. இப்போ ஸ்டார் போயிட்டு டெல்டாவுக்கு வந்துருச்சு. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வேறு இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.